அகத்துறிஞ்சல் உயிர்ப்பானதாக காணப்படுகிறது என்று ஒரு விளக்கம் ஒன்று கேட்கிறேன். விஞ்ஞான விளக்கம் ஒன்று ஜஸ்டிஃபை பண்ணி நியாயப்படுத்த, இந்த கூற்றை வந்து நியாயப்படுத்துன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவேடா? தயவு செய்து மெசேஜ் போடாத, கஷ்டமாடாப்பா. நீ வந்து பூந்து வாசி பார்த்து நீ சொல்லுவா.
மேற்றோல் கலங்கள் திரிவடைந்து வேர்மயிர்களை தோற்றுவிக்கிறாங்க.
வேர்மயிர்கலம் இருக்கணும் என்று சொன்னா உயிர்ப்பாக வரும்ன்றதா கேள்வி இருக்கா? அப்போ வேர்மயிர்கலம் இருக்குன்னு சொன்னா உயிர்ப்பாக வரும்ன்றது கேள்வி இருக்கா இல்லையே?
அங்க வந்து
சரி, இப்ப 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 நீ ஒரு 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 ஸ்டாண்ட் ஏறி வந்திருக்க. அப்ப நான் உனக்கு கொண்டு ஒரு ஒரு ஹிண்ட் ஒன்று தாரு. ஓகே, உனக்கு ஒரு ஹிண்ட் ஒன்று தாரு. நீர் அகத்துறிஞ்சல் எப்படி நடக்கணும்?
இருபத்தஞ்சில் இந்த அகத்துறிஞ்சல் செறிவுபடுத்தலுக்கு எதிராக உயிர்ப்பாக நடைபெறும்.
செறிவுப்படுத்த நீர் அகத்துறிஞ்சல், தண்ணி அகத்துறிஞ்சிருது.
தண்ணி அகத்துறிஞ்சல்
சரி சரி, உண்ட உண்ட லெவலுக்கு வாரேன். சரி, இன்னும் உண்ட லெவலுக்கு வாரேன். இப்ப பார், தண்ணி வந்து தாவரத்துக்கு தொடர்ச்சியா தேவையோ இல்லையோ?
தேவை.
தொடர்ச்சியா தேவை. தொடர்ச்சியா தேவை என்று சொன்னா அதுக்கு சக்தியை கொடுத்துட்டு போனா தண்ணி அகத்துறிஞ்சதுக்கே பெரும்பாலான ஏடிபியை பயன்படுத்த வேண்டி வந்துருமல்லோ. அப்ப ஏடிபி சக்தியை கொடுக்கலாமா தண்ணி அகத்துறிஞ்சதுக்கு?
ஓ. இல்ல. இல்ல.
தண்ணியே கொடுக்கல. அப்ப நீர் அகத்துறிஞ்சல் எப்படி நடக்கணும்?
உயிர்ப்பாக நடைபெறணும்.
கொஞ்சம் அந்த கிரைண்டர் தள்ளி எங்க வந்து கொஞ்சம் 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 நான் சொல்றத ஒரு வடிவ விலங்கு, பாடத்தை விலங்கு, தயவு செய்து பாடத்தை விலங்கு, சை பண்ணாத இருக்கா.
ஆ சரி.
நான் சொல்றதுக்கு நீர் அகத்துறிஞ்சல் என்றது கட்டாயம் தாவரத்துக்கு தேவையோ தேவையில்லையோ?
தேவை.
கட்டாயம் தேவை. தொடர்ச்சியா நடக்கணுமா நடக்கூடாதோ?
நடக்கணும்.
இப்ப தொடர்ச்சியா நடக்கிறோண்ட ஃப்ரீயா வச்சிருக்கிறது நல்லமா, காசு செலவழிச்சா நல்லமா?
ஃப்ரீயா செய்யதான் நல்லா.
ஃப்ரீயா வச்சுக்கிற நல்ல. ஃப்ரீயா வச்சிருக்கோம்டா தாவரத்தின் காசாரு, எனர்ஜி கரன்சி யாரு? ஏடிபி. அப்ப ஏடிபி செலவழிக்கணுமா செலவழிக்க கூடாதா?
சரி. செலவழிக்கணும். இல்ல செலவழிக்க கூடாது.
செலவழிக்க கூடாது. எஸ், செலவழிக்க கூடாது. அப்ப நீரகத்துறிஞ்சல் உயிர்ப்பானதா நடக்கணுமா மந்தமானதா நடக்கணுமா?
இது வந்து உயிர்ப்பாக நடைபெறணும்.
ஏன்னா திருப்பி நீ அந்த ஏரியாக்குள்ள நிக்கிற. நான் சொல்றேன் மந்தமா நடக்கணும்.
இது
அவனுக்கு தெரியுமாடா, நான்
கனியப்புகளை தெரிஞ்சு அப்போ உயிர்ப்பாக நடைபெறணும், மந்தமாக நடைபெறணும்.
விளங்கல விளங்கல என்ன கேக்குறிய?
கனியப்பு தெரிஞ்ச படுற இருக்கலாம்.
நான் இப்ப கனியப்படியே கேட்கல. நான் இப்ப கனிய நான் நீரைத்தான் கேட்கிறேன். நான் சொன்னபடி இப்ப நீர் உயிர்ப்பானதாக மந்தமானதாக அகத்துறிஞ்ச படணும்,
மந்தமானதா?
மந்தமாக அகத்துறிஞ்சப்படணும். இப்ப அதை கன்ஃபார்ம் பண்றியா?
ஓ.
இப்ப நீர் மந்தமாக கடத்தப்படணும்னா எப்படி தண்ணியை மந்தமாக கொண்டு வரலாம்?
ம்.
படித்திறனை வச்சு ஜோதிச்சு பார், படித்திறனை வச்சு ஜோதிச்சு பார்.
நீர் வந்து
நீர் வந்து என்ன கூடின இடத்துல இருந்து என்ன குறை குறைஞ்ச இடத்துக்கு தண்ணி அசையும்?
ம், வேறு
எல்லா குட்டி கொஞ்சம் அந்த கிரைண்டரை தாண்டி தாண்டி வந்து இந்த கதைராப்பா. நீ கிரைண்டர்ல சத்தம் தான் கேட்குது. கிரைண்டரோ ஏதோ ஏதோ ஒரு ஒர்க் நடக்கிற மாதிரி கிடக்கு.
வீட்டை வேலை நடக்குது சார்.
ஏன் நடக்குதா? சாரிடாப்பா, it's okay. சொல்லு. இப்ப தண்ணி இப்ப இப்ப தண்ணி வந்து எங்க இருந்து இங்க வரும்? என்ன கூடின இடத்துல இருந்து என்ன குறைஞ்ச இடத்துக்கு வரும்?
வேர்மயிர் கிழங்கள்லேயும் தானே வரும்.
நீ பாட நீ பாடமாக்கினா கேட்கிற, எனக்கு பாடமாக்கினா தேவையில்லை. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. அவனை பட்டு வயக்கிற மாதிரி யோசிக்காத.
ஆ.
இப்ப தண்ணி வந்து மந்தமாகத்தான் அகத்துறிஞ்சணும் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களோ?
ஓ.
ஓ, தண்ணிய மந்தமாகத்தான் அகத்துறிஞ்சிறேன்னு சொன்னாடா தம்பி. தண்ணி எங்க இருந்து எங்க வரும்?
செறிவு செறிவு கூடின இடத்துல இருந்து குறைஞ்ச இடத்துல இருந்து கூடின இடத்துக்கு.
எஸ், தண்ணியில செறிவு கூடின இடத்துல இருந்து செறிவு குறைஞ்ச இடத்துக்கு வரும். அப்ப எங்க இருந்து எங்க வரணும்?
ஓ. அ.
மண்ணில இருந்து தாவரத்துக்கு வரணும். வெளியில போனா சத்துல வரும்.
ஓ.
மண்ணில இருந்து தாவரத்துக்குள்ள வரணும்.
ஓ.
ஓமோ, ரைட்.
ஓ.
செறிவண்டதுக்கு பதிலா டெக்னிக்கலா நீங்க ஒரு வேர்ட் சொல்லி தந்திருப்பேன். என்ன சாமான்?
விளங்கா சார்?
செறிவண்டதுக்கு பதிலாக டெக்னிக்கலான ஒரு வேர்டு ஒன்று சொல்லி தந்திருப்பேன். என்ன சாமான் அது?
அது டேய் கத்தி கொண்டிருக்கீங்க, கேள்வி கேட்கிறேன்டா அந்த.
ரைட், ஓகே ஓகே. ஆ சொல்லுங்க, எங்க இருந்து எங்க வரணும்? அந்த டெக்னிக்கலா சரி பண்றதுக்கு பதிலா அது ஒரு சம்பந்தமான இன்னொரு வேர்டு ஒன்று சொல்லியிருப்பேன். வேற யாரும் சொல்லுங்க வேண்டாம். சரி பண்றதுக்கு பதிலா அன்மியூட் பண்ணிக்காத, நல்லா இருக்கும். ஆ
ஹலோ.
ஓம் சொல்லுங்க. சரி பண்றதுக்கு பதிலா டெக்னிக்கலா இன்னொரு வேர்ட் சொல்லியிருப்பேன்.
என்ன தொகை? சரி சரி சரி.
சரி பண்றதுக்கு பதிலா நான் நினைக்கிறேன் இப்ப புதுக்க வந்து நீங்க நினைக்கிறேன் வேற ஒரு வேர்டு உண்டு வரும், ஃபெமிலியரான வேர்டு உண்டு.
சரி பதிலா
படித்திறன்ல வரும், படித்திறன் ஒரு வேர்ட் வரும்.
ஓ, படித்திறன்.
அது என்ன படித்திறன்?
சரி, சரிப்படுத்திறன் இல்ல.
நோ, நீரழுத்த படித்திறன் வேர்ட் வரும்.
திறன்.
நீரழுத்தம்.
ஓகே, நீரழுத்த படித்திறன். அப்படி என்ன? அப்ப நீரழுத்த படித்திறன் எங்க இருந்து எங்க இருக்கணும்?
செறிவு கூடின இடத்துல இருந்து குறைஞ்சது அப்படி.
அதான் நீரழுத்தம் கூடின இடத்துல இருந்து நீரழுத்தம் குறைஞ்ச இடம். நீரழுத்தம் கூடின இடம் யாரா இருக்கணும்டாப்பா, நீரழுத்தம் குறைஞ்ச இடம் யாரா இருக்கணும்?
தீர் நீரழுத்தம் கூடின இடம் தாவர மேற்பகுதியா இருக்கணும், குறைஞ்சது வேர் அதுல.
நீர் வேற வேற
வேர்மயிர்.
விளங்கல விளங்கல.
வேர்மயிர் வேர்மயிரா இருக்கணும், மண்ணீர் கரைசலா இருக்கணும், மற்ற தாவரமா இருக்கும்.
வடிவா நீரழுத்தம் கூடின இடம் இது, நீரழுத்தம் குறைஞ்ச இடம் இதா இருக்கணும். இப்படி எக்ஸாக்டா சொல்லுங்க பாப்போம். ஆறு நீர்
நீரழுத்தம் கூடினது வேர்மயிர் இந்த மண்ணீர் கரைசலா இருக்கும், குறைஞ்சது தாவரமா இருக்கும்.
எஸ், வேறு நீரழுத்தம் கூடின இடம் வந்து மண்ணீர் கரைசலா இருக்கணும், நீரழுத்தம் குறைஞ்ச இடம் தாவரமா இருக்கணும். இப்ப என்னென்று தாவரத்துக்குள்ள நீரழுத்தத்தை குறைக்கலாம்? நீரழுத்தத்தை நான் பர்பஸ்ஃபுல்லா குறைச்சு வச்சிருக்க போறோம். எப்படி குறைக்கலாம்?
ஒரு கரையத்தை சேர்க்கிறதால கனி உப்புகள்.
கரையத்தை சேர்க்கிறதால குறைக்கலாம். ரெண்டா மண்ணுக்கு இருக்கிறத விட வேருக்குள்ள இருக்கக்கூடிய கரையம் கூடவா இருக்கணுமா குறைவா இருக்கணுமா?
கூடவா இருக்கணும்.
கூடவா இருக்கணும். ரெண்டா மண்ணில் இருக்கக்கூடிய கரையம், கரையம் என்ன அயன்கள், அயனை விட வேருக்குள்ள இருக்கக்கூடிய அயன் என்னவா இருக்கணும்? கூடவா குறைவா?
கூடவா இருக்கும்.
கூடவா இருக்கணும்.
கூடவா இருக்கும்.
ரெண்டா எப்படி ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்துல செறிவுப்படுத்துறன் வழியாக அயன்கள் அகத்துறிஞ்சிறது சாத்தியமா?
இல்ல, செறிவுபடுத்தலனுக்கு எதிராக.
எதிராக அகத்துறிஞ்சிட. அப்ப கனியுப்பு அகத்துறிஞ்சல் எப்போதும் என்னவா இருக்கும்?
செறிவுபடுத்துறனுக்கு எதிராக இருக்கும்.
என்றா டெக்னிக்கலா காய்ச்சம் எப்படி உயிர்ப்பானதா மந்தமானதா?
உயிர்ப்பானது.
விளங்கிட்டா ஒன்றுமே பாடமாக்கதில்லை. விளங்கிட்டா உங்களுக்கு? இப்ப உங்களுக்கு சட் ஜிபிடி செய்யற மாதிரி நான் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு சொல்ல வேண்டி கிடக்கு.
ஓ.
நான் விளங்குற வழியில்
ஓம்.
விளங்கிட்ட. சோ தயவு செய்து பாடத்திற்கு என்ன செய்யுங்கடாப்பா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ளுங்க. பாடத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு என்று சொன்னதான் பாடத்தின் பூரண விளக்கம் இருக்கும் என்று சொன்னா ஒன்றும் மெமரைஸ் பண்ண தேவையில்லை. ஓகே,
சார் அந்த புள்ள சொன்ன மாதிரி தான் நானும் சொன்னேன். அந்த வேர்
நீ மார்க்கணியடா,
இல்ல தாவரங்கள்ல மேற்பகுதியில.
நீ மண் இருக்கிற அந்த வேர்டே கைக்கல விளங்கிலே போ. நீ மண் இருக்கிற அந்த வேர்டே கைக்கல.
தா ஓ மண்ணிற்கரசல்ல தாவரங்கள் மேற்பகுதியில அதிகமா இருக்கும்னு சொன்னான். அந்த
மண்ணீர் கரைசல் தானே இங்க டெக்னிக்கல் டேர்ம். நீ டெக்னிக்கல் டேர்ம் விட்டுட்டு இல்ல கேட்கிற.
ஓ.
ஆ ரைட்.